ஏற்றுமதி தொழிலில் பொருள் தேர்வு அப்படின்றது தான் சேலஞ்சிங்கான ஒன்று. பலரும் சொல்லுவாங்க, சார் பையர் கண்டுபிடிக்க தான் கஷ்டம் அப்படின்ட்டு. பையர் கண்டுபிடிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஆனால் சரியான பொருளை நம்ம தேர்வு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்து நம்ம வந்து ஸ்மூத்தாக அந்த பிஸ்னஸில் வந்து ட்ராவல் பண்ண முடியும். பையர் கண்டுபிடிக்கிறது அப்படின்றது ஒரு கஷ்டமான காரியமாக இருக்காது. ஸோ இந்த வீடியோவில் நான் இந்தியாவிலேருந்து தொடர்ந்து ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கக்கூடிய, அதாவது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உலகத்தில் தொய்வே இல்லாமல் ஏற்றுமதி ஆகக்கூடிய ஒரு ஐம்பது பொருட்களை வந்து நான் பட்டியலிட போகிறேன். ஸோ இந்த ஐம்பது பொருட்களில் ஏதாவது ஒன்று நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அந்த பொருளை தொடர்ந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. அது என்னென்னா, குறைஞ்ச அளவு தான் ப்ராஃபிட் பர்சன்டேஜ் இருக்கும், வெரி தின் ப்ராஃபிட் தான் இருக்கும். ஆனால் குவான்டிட்டி வந்து அதிகமாக ஆர்டர் பண்ணுவாங்க, ஆர்டர் வந்து ரெகுலராக கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம ஒரு லாங் டேர்மில் நல்ல ஒரு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ இப்போது அந்த லிஸ்ட்டை வந்து நான் படிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் அண்ட் கார்மெண்ட்ஸ் அப்படின்ற லிஸ்ட்டில் உங்களுக்கு காட்டன் யான் மற்றும் ஃபேப்ரிக். யான் அப்படின்றது நூல், ஃபேப்ரிக் அப்படின்னா துணி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கடுத்து ரெடிமேட் கார்மெண்ட்ஸ், மூணாவதாக சில்க்கு, நாலாவதாக உல், அஞ்சாவது பார்த்திங்கன்னா ஜூட் மற்றும் ஜூட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்கள், ஆறாவதாக கார்பெட் மற்றும் ஃப்ளோர் கார்விங்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏழாவது பார்த்திங்கன்னா மேன்மேடு ஃபைபர் யான். மேன்மேடு ஃபைபர் யான்னா காட்டன் அப்படின்றது வந்து நேச்சுரலாக விளையிறது, ஆனால் மேன்மேடு அப்படின்றது உருவாக்குறது. அது பார்த்திங்கன்னா அந்த சிந்தட்டிக், அதாவது பாலிஸ்டரு, விஸ்கோஸ் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான நூல் மற்றும் அதில் செய்யப்பட்ட துணிகள். அதுக்கடுத்து ஹேண்டிகிராஃப்ட்ஸ், டெக்கரேட்டிவ் ஐட்டம், அதாவது டெக்ஸ்டைல் கார்மெண்ட்ஸில் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா கையினால் பின்னப்பட்ட பொருட்கள். இப்போ ஊட்டிலலாம் பார்த்திங்கன்னா சொட்ரு ஷால்லாம் வந்து கையில் பின்னுவாங்க. சில கைத்தறி துணிகள் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ஹேண்டிகிராஃப்ட்ஸில் வரும். அதுக்கடுத்து லெதர் கார்மெண்ட்ஸு, அதுக்கடுத்து மற்ற துணிகள். மற்ற துணிகள் அப்படிங்கும்போது அந்த திரைச்சீலைகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரியான துணிகள்லாம் வந்து இந்த கர்டைன்ஸு, திரைச்சீலைகள், இது பெட் ஸ்ப்ரெட்டு, இதெல்லாம் வந்து மற்ற டெக்ஸ்டைல் ஃபேப்ரிக்ஸில் வரும். அதுக்கடுத்து ரெண்டாவது செக்டார் வந்து அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் முதல் இடத்துல பதினொன்றாவது இடத்துல வந்து பாஸ்மதி ரைஸ் இருக்குது. அதுக்கடுத்து நான் பாஸ்மதி ரைஸ் இருக்குது. Fresh vegetables, fresh fruits, spices, குறிப்பாக பெப்பர், டர்மரிக், கார்டமன் இதெல்லாம் இருக்குது. அதுக்கடுத்து tea, coffee, cashew nuts, marine products, அதாவது ஷ்ரிம்ப்பு, ஃபிஷ் எல்லாம் வந்து இதில் கீழே வரும். அதுக்கடுத்து மீட், மீட் ப்ராடக்ட்ஸுங்கும்போது பஃபலோ மீட் உட்பட பல்வேறு மீட்லாம் வந்து இதில் வரும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் குட்ஸு. இதுக்கு கீழே பார்த்திங்கன்னா பத்து பொருட்கள். இருபத்தி ஒன்றாவது பொருளாக auto components and parts, industrial machinery, electric machinery and equipments, iron and steel product, aluminium மற்றும் அலுமினியம் சார்ந்த பொருட்கள், ஷிப்பு, போட்டு, ஃப்ளோட்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வந்து ஏற்றுமதி ஆகுது. அதுக்கடுத்து railway transport equipment, medical and scientific instrument, hand tool and cutting tool, bicycle மற்றும் பைசைக்கிள் பார்ட்ஸ்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் அண்ட் ஃபார்மசிட்டிக்கலில் ஒரு பத்து ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஒன்றாவது organic chemicals, inorganic chemicals, fertiliser, dyes and dye intermediates, paint and coating, pharmaceutical, essential oil, cosmetic products, agro chemicals, plastic products, rubber products இதெல்லாம் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரியில் நாற்பத்தி ஒன்றாவதாக கட்டு டைமண்ட்ஸு, பாலிஷ்டு டைமண்ட்ஸு, நாற்பத்தி ரெண்டாவதாக கோல்டு ஜுவல்லரி, நாற்பத்தி மூணு சில்வர் ஜுவல்லரி, அதுக்கடுத்து precious and semi precious stones, imitation jewellery, அதுக்கடுத்து பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ். இது நம்ம எல்லாராலையும் பண்ண முடியாது, இருந்தாலும் நான் அதை லிஸ்ட் அவுட் பண்ணிடுறேன். Refined petroleum products, lubricants and greases, organic surface, அதுக்கடுத்து ஆக்டிவ் ஏஜென்ட்ஸு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கீழே ரெண்டு ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ஒம்போதாவதாக சாஃப்ட்வேர் சர்வீஸ், ஐம்பதாவதாக எலக்ட்ரானிக் காம்போனன்ட் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து அதிக அளவில் இந்தியாவிலேருந்து தொய்வு இல்லாமல் ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்கள். நான் வந்து போகிற போக்கில் சொல்லியிருப்பேன் சில்க் ப்ராடக்ட்டு, பிளாஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்ட்டு. ஒவ்வொன்றுக்கு கீழேயும் ஆயிரக்கணக்கான பொருட்கள் இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் ஏதோ ஒரு ஒரு கேட்டகரியை சில்கோ இல்லை பிளாஸ்டிக்கோ ஏதோ ஒன்று சூஸ் பண்ணி அதுக்கு கீழே என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்ற பட்டியல் எடுங்க. அந்த பர்டிகுலர் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா ப்ராடக்ட்ஸ் லிஸ்ட்டு கீழே இதெல்லாம் இருக்கும். ஸோ அதில் உங்களால் எதை பண்ண முடியும், எதை யூனிக்காக பண்ண முடியும், எதை வேல்யூ ஆட் பண்ண முடியும்னு கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிங்கன்னா டக்குன்னு ஒரு நல்ல ப்ராடக்ட் வந்து சூஸ் பண்ணிடலாம். அதுக்கடுத்து நாம் ஏற்றுமதியில் ட்ராவல் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும்.